நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. நேற்றைக்கு நம்ம கூடூர் சந்தையில் எடுத்த வீடியோ தான் இப்போ பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் கூடூர் சந்தை அப்படின்னு சொன்ன உடனே கூடலூர் சந்தை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கூடலூர் கிடையாது, இது கூடூர். ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது. சென்னை மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறக்குறைய ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம கூடூர் சந்தைக்கு போயிடலாம். திருப்பதிக்கு வந்து கூடூர் சந்தைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஏறக்குறைய ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே திருப்பதிலேருந்து கூடூர் சந்தைக்கு வந்துடலாம். இந்த கூடூர் சந்தை nellore jodipi செம்மறி ஆடுகளுக்கு ஃபேமஸ்ஸு. இங்கே ஆந்திரா வெள்ளாடுகள் கூட கிடைக்கும். nellore jodipi செம்மறி ஆடுகளில் தாயாடுகள், விதைக்கிடாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இங்கே இருக்கும். கறிக்குட்டிகள் கூட தனியாக வரும். ஆனால் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நெல்லூர் ஜுடிப்பிலே ஒங்கோல் ரக வளர்ப்பு குட்டிகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒங்கோல் ரக வளர்ப்பு குட்டிகளை அதிகமாக பக்ரீத்துக்காக வளர்ப்பாங்க. குட்டிகள் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும், கலர் நல்லாயிருக்கும், தோரணம் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்காக இந்த குட்டிகளை வந்து செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. இந்த nellore jodipi ஓங்கோல் குட்டிகள் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும், அடிக்கருப்பு, நம்ம மயிலம்பாடி மாதிரி அடிக்கருப்பு தான் இருக்கும். அதே சமயத்தில் இதில் பியூர் கருப்பு கூட கிடைக்கும். பியூர் கருப்பு, அப்புறம் சிவப்பு கிடைக்கும். சிவப்பில் வந்து அடிக்கருப்பு மாதிரியே இருக்கும், சிவப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பியூர் ஒயிட் வரும். இந்த மாதிரியான ரகங்கள் இருக்கும். அதிகமாக பார்த்திங்கன்னு சொன்னால் அடிக்கருப்பு தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்படி நீங்கள் ஆளுன்றதை எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை வேணால் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டிகளை எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் டிடி கேட்டல் ஃபீட் அப்படின்ற பேரில் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய அடர் தீவனத்தை நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். Mineral mixture, probiotic, liver tonic, calcium tonic இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸை தேவைப்படுறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டில் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஃபென்மெண்டசோல், லெவாமிசோல் மாதிரியான குடற்புழு நீக்க மருந்துகளை கூட நம்ம தேவைப்படுறவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் நம்ம சீனியர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஃப்யூச்சரில் ப்ரியாரிட்டி கொடுக்கலான்னு சொல்லி நினச்சிருக்கோம். அதனால் நீங்கள் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற அந்த டேட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃப்யூச்சரில் உங்கள் ஆடு வளர்ப்புக்கு அது கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
వీడియో తీసి పెడుతుండవా, అది ఆడికి యూట్యూబ్లో వస్తుందా?
ஆ ஆ
అక్కడ మాకు పిల్లలు అమ్ముతున్నా, వాళ్ళు ఏమంటే ఏదో ఎక్కువ ధర అమ్ముతున్నాయని చెప్పి మా పిల్లలు ఈట్లే,
ஆ ఎక్కువ ధర అంటే మేము మేమంటే ఎక్కువ ధర పెట్టి చేస్తామా?
మాకు ఈట్లే వాళ్ళు గొర్రెలు ఈట్లే మాకు అట్ట అవుతుంది వ్యవహారం అది.
సరే కానీ
నువ్వేమో యూట్యూబ్లో పెట్టేస్తుంది.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம், வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு வரோம், உங்கள் யூடியூப்பில் கரெக்டாக விலையை சொல்லிடுறீங்க. இந்த விலை சொன்ன உடனே அவங்க எங்களுக்கு வந்து இதுக்கேற்ற மாதிரி தான் ரேட்டு கூட சொல்கிறாங்க, கம்மியாக தரமாட்டேன்றாங்க, அதனால் பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எங்களுக்கும் வாடகை, வழி செலவு, இந்த மற்ற செலவுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்து வச்சு தானே நாங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நேற்று சேத்துப்பட்டுலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார், ராசிபுரத்துலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். இப்போ ராசிபுரத்துலேருந்து வந்த நண்பருக்காக இந்த குட்டிகளை நம்ம எடுத்தோம். இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா முப்பது குட்டி இருக்குது மொத்தம். ஜோடி பதினாறாயிரத்தி இரநூறுவா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். இவர்கிட்ட தான் இந்த குட்டிகள்லாம் எடுத்தோம். இந்த குட்டிகள் எல்லாமே நல்ல சைஸு, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
మళ్ళీ కిందకి తీసి మళ్ళీ వస్తామంటే.
மொத்தமாக எடுப்பார், எப்போ வந்தாலும் கரெக்டாக எடுப்பார், தாராளமாக எடுக்கலாம். அது எட்டு நூறு. ஆ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மொத்தம் இருபத்தி ஓரு குட்டி, ஜோடி பன்னெண்டாயிரத்தி அறநூறுவா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பேசணும். திண்டுக்கல்லேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார், அவருக்காக பேசணும். அப்புறம் அவர் இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நம்ம அதை எடுக்கலை. அதுக்கப்புறம் இதிலேருந்து தான் ஒரு பத்து குட்டிகள் பிரித்து ஜோடி பதிமூணாயிரம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம். குட்டிகள் எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகள் தான், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது குட்டிகள். சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸுன்றதுனால அவர் இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுக்கணும்னு சொல்லி நினச்சார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா போன வாரம் மாதிரி தான் பெரிய சைஸ் குட்டிகள் வந்தது. அதோடு பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் குட்டிகள் வந்தது. இடையில ஒரு மீடியமான சைஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக வந்தது. சின்ன குட்டிகள் கூட கம்மி தான், பெரிய சைஸ் குட்டிகள் அதிகமாக வந்தது. இந்த பெரிய சைஸ் குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரியில் தான் தேடுவாங்க. அந்த டைமில் எடுத்தால் நம்ம கொஞ்சம் கம்மி, நாலஞ்சு மாதம் வளர்த்தாவே நம்ம பக்ரீத்துக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற பர்பஸுக்காக. ஆனால் அப்போ பார்த்திங்கன்னா கிடைக்காது, இப்போ வர்ற மாதிரி அப்போ கிடைக்காது. இங்கே பத்து குட்டிகள் கூட பிரித்து எடுத்தது வந்து திண்டுக்கல்காரருக்கில்ல, சேத்துப்பட்டுலேருந்து வந்த நண்பருக்காக எடுத்தோம். திண்டுக்கல்லேருந்து வந்தவர் ஒரு முப்பது குட்டி எடுக்கணும்னு சொல்லி வந்தார். அவருக்கு மீடியம் சைஸ் குட்டிகள் சரியாக அமையலை, அதனால் அவர் எடுக்கவே இல்லை, நெக்ஸ்ட் வீக் எடுத்துக்கிறேன்னு சொல்லி போயிட்டார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் போலூர் பக்கத்தில் நந்திமங்கலம் அப்படின்ற இடத்துலேருந்து வந்த ஒரு நண்பருக்காக நம்ம எடுத்து கொடுத்தது. அவரும் அந்த சேத்துப்பட்டுக்காரரும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போனாங்க. இந்த குட்டிகளை ஜோடி பதினேழாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். ஒரு குட்டி வந்து இருபத்தி மூணு கிலோ ஆவரேஜாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு குட்டி மட்டும் வந்து இருபது கிலோ வந்து இருந்தது, மீதியெல்லாம் இருபத்தி நாலு கிலோ பக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வீட்டுக்கு கொண்டு போன பிறகு எடை போட்டு பார்த்துருக்காரு.
நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த தகவலை அவர் சொன்னார். அப்படி பார்க்கும்போது பர் கேஜி வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்திருக்கு. ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகளை இந்த ரேட்டுக்கு எடுக்கிறது பரவாயில்லன்னு தான் தோணுது. அந்த திண்டிவனம்கார் கூட என்ன கேட்டிருந்தார், ஆவரேஜாக எவ்வளோ சார் வரும் இந்த குட்டிகள்னு சொல்லிட்டு. இருபது கிலோவுக்கு மேலே தான் சார் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அவர் நம்பலை. இப்போ கரெக்டாக அவங்க எடை போட்டு பார்த்துட்டு இருபத்தி மூணு கிலோவுக்கு மேலே இருக்குது சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நல்லா அழுத்தமாக இருக்கும், எடை நல்லாவே வரும். அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இதுலேயும் ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம பிடிச்சி பார்க்கும்போது தெரியும், எலும்பு படும், அந்த அளவுக்கு வெயிட் இருக்காது. குட்டி பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும், ஆனால் வெயிட் வராது. சிலது குட்டிகள் சின்னதாக இருக்கும், ஆனால் வெயிட் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம அந்த குட்டி வச்சு பார்த்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகளை நம்ம எடுக்கலை. நம்ம விலை கேட்டோம். ஜோடி வந்து பதினாலு ஐநூறு சொன்னாங்க. அது மொத்தம் நாற்பத்தி ஒம்பது குட்டி இருக்குது. அதில் நாற்பத்தி ஒம்பது குட்டிக்கும் சேர்த்து அந்த விலை சொன்னாங்க. நம்ம முப்பது குட்டிக்காக கேட்கும்போது இன்னும் கூடுதலாக சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுக்கலை. கடைசியில் இது இன்னொரு நண்பர் ஒருத்தர் எடுத்திருந்தார், நம்ம கூட வந்தவர் கிடையாது, இன்னொருத்தர் எடுத்திருந்தார். முப்பத்தி அஞ்சு குட்டி வந்து ஜோடி பதிமூணாயிரத்துக்கு அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. இந்த குட்டிகளை எல்லாம் நம்ம லைவ் வெயிட்டு பேஸ் பண்ணி பார்க்க முடியாது. நானூறுரூவாய்க்கு மேலேயே போயிடும் பர் கேஜி. இது
ఎంతకు తీసినారు
తీసుకో. మేమా పదమూడున్నర.
జత? రెండేనా మీరు తీసింది, ఇంకా తీసినారా?
లేదు, మేము తీసింది రెండే.
యా ఊరు మంది?
ఇంకా ఉండదు, అటు తీసుకోండి అమ్మా.
యా ఊరు మంది?
రేణిగుంట.
ఇక్కడ రేణిగుంట నుంచి
రేణిగుంట. ఆడ పోతులు రెండు తీసిండాము, ఇంకా ఒక రెండు ఇది ఉంటా.
తీసినారా? ఈ బక్రీద్ దాకా సాగుతారా?
మాకు దీంట్లో నేలలో.
இன்னும் சில வீடியோக்கள் இருக்குது. டைம் கிடைச்சா நான் அதை பார்ட் டூவாக போடுறேன். நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாக இருந்தால் கூட லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.